வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது Praba A to Z ஜாப்ஸில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் 150 வேகன்சி மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடனா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபெயில் கேண்டிடேட் ரெண்டுமே கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசு வரைக்கும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 17,500 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க, ஒரு டைம் அப்படி இல்லைனா ரெண்டு டைம். அக்கமடேஷன், அதாவது ரூம் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனி சைட்லேருந்து 75% பே பண்ணிடுவாங்க.
அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா அவங்ககிட்ட டீட்டெயிலாக கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் ஆன பிறகு டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் எல்லாத்துலேயும் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில்.